ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஒள்ளிய கருமம் செய்வனென்றுணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குறளாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோயில் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் ஹரி ஹரி என்றவை அழைப்ப வெள்ளியர் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய கருமம் செய்வனென்றுணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குறளாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் ஹரி ஹரி என்றவை அழைப்ப சாரி வெள்ளியர் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய கருமம் செய்வன், நான் உயர்ந்த தானங்களை எல்லாம் செய்வேன் அப்படின்னு அப்படின்னு இப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு மாவலி சொல்கிறார். என்று உணர்ந்த, என்று ஒரு தீர்மானத்தோடு இருந்த மாவலி, அதான் ஒன்றிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி, அதாவது உயர்ந்த தானங்களை எல்லாம் செய்வதில் நான் தீவிரமாக இருக்கிறேன் என்று கிளம்பிய மாவலி அவர் வேள்வி ஏற்பாடு பண்ணார். அந்த வேள்வியுள் புக்கு, அந்த வேள்வியில் புகுந்தான் யார்? நம்பெருமான். தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு புக்கு, மூ தெள்ளிய குரலாய் புக்கு, தெளிந்த திரும்ப தெளிவான அறிவு பெற்ற வாமனனாய், குரல்னா வாமனன், வாமனனாய் புக்கு மூவடி கொண்டு மூவடி நிலம் வேண்டும் என்று இறங்கி இறந்து அதை பெற்று திக்குற வளர்ந்தவன் கோவில் எல்லா திக்குகளிலும் வியாபித்திருக்கும்படியாக திருவிக்கிரமனாக வளர்ந்து அப்படிப்பட்டவனுடைய கோவில். அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள். அள்ளி அம் பொழில்வாய், அள்ளினா மகரந்தங்கள் நிறைந்த தாதுக்கள் நிறைந்த அழகிய சோலைகளில் இருந்து வாழ்கின்ற குயில்கள். அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் ஹரி ஹரி என்றவை அவை அழைப்ப குயில்கள் ஹரி ஹரி அப்படின்னு கூவர்தான். இப்படிப்பட்ட வெள்ளியர் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடியதுவே. வெள்ளியன் சுக்கிரன் வணங்கு வணங்குகிற க்ஷேத்திரம் இது. அதில் சுக்கிரன் வணங்க உடனடியாக அருள் செய்வான் திருவெள்ளியங்குடியதுவே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாடம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒள்ளிய கருமன் செய்வன் என்றுணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோயில் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் அரி அரி என்றவை அழைப்ப வெள்ளியர் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய.